ஏங்க வாப்பா, வா மீனா.
நல்லா இருக்கீங்களா?
வாமா வாப்பா.
என்ன தாத்தா, வேலையெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்குதா?
நல்லா இருக்கம்மா.
உன் கையால் அன்னைக்கு வேலை கொடுத்த, அதுக்கப்புறம் தினமும் வேலை வந்துட்டு இருக்குப்பா.
ராசிக்கார புள்ளப்பா நீ.
ம்,
என்னை பார்த்து இப்படி சொன்னது நீங்க மட்டும்தான் பாட்டி.
ஏங்க இந்தாங்க பாட்டி.
என்னம்மா இது?
என்ன இது?
தாத்தாக்கு வேட்டி சட்டையும் உங்களுக்கு புடவையும் இருக்கு, வாங்கிக்கோங்க.
எங்களுக்காம்மா?
ஆமா தாத்தா.
எங்களுக்கு எதுக்கும்மா? நீங்களே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க.
தாத்தா, நம்ம சம்பாதிக்கிறதே அந்த காசை வச்சு நமக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்க சந்தோஷப்படுற மாதிரி நம்ம ஆசைப்படுறத வாங்கி கொடுக்கதான். என்னோட தாத்தா பாட்டிக்கு நான் வாங்கி கொடுக்கறேன், அதுலதான் எனக்கு சந்தோஷம். ம்
எங்க புள்ளைங்க சொந்த பந்தங்களாம் எங்களை கைவிட்டுட்டாங்க. ஆனா எங்களுக்காக இவ்வளோ செய்யறீங்க, சந்தோஷமா இருக்குமா?
நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில பெரிய நிலைமைக்கு வருவீங்க.
தாத்தா, பெரிய இடத்துக்கு போகணும்லாம் ஆசை இல்லை தாத்தா. மனுஷன் எவ்வளோ வளர்ந்தாலும் அவனுக்கு பத்தாது, மேலே மேலே போயிட்டே இருக்கணும்னு தான் தோணும். நிம்மதியுமே போயிடும். இப்போவே நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கிறோம். இதே மாதிரி எப்பவுமே இருந்தாலே போதும்.
ம் இந்தாங்க பாட்டி.
சரிப்பா.
ம்,
ஐயோ உட்காருங்க உட்காருங்க.
ஆ உட்காருங்க உட்காருங்க.
இந்தாங்க வாங்கிக்கோங்க.
எங்களை அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ஆ, ரெண்டு பேரும் நல்லா இருங்கப்பா.
நூறு ஆயுசுக்கு ரெண்டு பேரும் நல்லா இருங்க.
என்ன இந்தாப்பா.
எதுக்கு தாத்தா அது?
ஆசீர்வாதம் பண்ணா
ஆ
காசு கொடுக்கணும்ப்பா.
பண்றவங்க அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அப்படி கொடுத்தா நல்லது.
அப்படியா?
ஆமா, வாங்கிக்க.
இந்த ஒரு ரூபா போதும். நல்ல மனசு உள்ளவங்க ஒரு ரூபா கொடுத்தாலும் நூறு கோடி கொடுத்த மாதிரி. அப்புறம் தாத்தா ஒரு முக்கியமான விஷயம். எங்க வீட்டில் இன்னைக்கு
ஏங்க கொஞ்சம் அப்படி வாங்க. தாத்தா ஒரு நிமிஷம் வாங்க.
என்ன? ஆ ஒரு நிமிஷம் போயிட்டு வந்துடுறேன். என்ன மீனா, நீ நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு போனா நீ கூட்டு வந்துட்ட.
அதை நீங்க அவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன். நம்ம வீட்டுல நடக்கிற கொலுக்கு அவங்களை கூப்பிட போறீங்க அதானே?
ஆ ஆமா.
அதெல்லாம் வேணாம்.
என்ன வேணாங்கிற? தாத்தா பாட்டின்னு பெருசா சொந்தம்லாம் கொண்டாடுற, விசேஷத்துக்கு கூப்பிடக்கூடாதா?
எனக்கும் அவங்கள கூப்பிடணும்னு ஆசைதான்.
அப்புறம் என்ன?
நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க வீணா அவமானப்பட வேண்டான்னு தான் நினைக்கிறேன்.
என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, எங்க வீட்ல இருந்து எங்க அம்மா தங்கச்சி வந்தாலே உங்க அம்மா எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எங்க வீட்டுல பழகிடுச்சு, அதனால பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பாவம் இவங்க வயசானவங்க, இந்த வயசுலயும் சொந்தமா உழைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்க அம்மா இவங்கள பார்த்து யார் என்னன்னுலாம் கேட்பாங்க. அத்தை வேற அந்தஸ்து கௌரவம் எல்லாம் பாக்குறவங்க. ஒரு ஆளோட தோற்றத்தை வச்சுதான் அவங்க மரியாதையே கொடுப்பாங்க. இவங்கள பார்த்து அவங்க ஏதாவது தப்பா வார்த்தை விட்டுட்டா இவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். அதான் வேண்டான்னு சொல்றேன்.
எங்க அம்மா என்ன புதுசாவா பேச போறாங்க? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.